கடகராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். குருவை பத்தி பேசினா பேசிக்கிட்டே போலாம், நிறைய விஷயம் இருக்கு குரு பகவானுக்கு. இப்ப குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து நிக்கிறார். பத்துல குரு நிறைய பேருக்கு நிறைய வேலையை காலி பண்ணிட்டார். பத்துல குரு பல பேரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்தை, கௌரவத்தை காலி பண்ணார். எடுத்து பாருங்க கடகராசி என்று கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, வேலை உத்தியதுல படாத பாடு இல்ல மனுஷன், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்திச்சிருக்கீங்க. ஒரு வருஷமாக ஒரு வருஷமாக வேலை உத்தியோகத்துல எதிரி, பகை, நோய், கடன் எல்லாமே குடும்பத்துல இருந்துச்சாங்க கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு. தாயுடைய உடல்லையோ இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாத நிலைமையிலையோ நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இடத்துலயோ பூமியிலையோ ஏதாச்சும் சொத்துலயோ பிரச்சனை இருக்கும், கேட்டு பாருங்க. சகோதர சகோதரி உள்ள நிறைய ஒரு பிரச்சனை கொடுத்திருப்பாரு, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு தடை பண்ணியிருப்பாரு. இது எல்லாமே நிறைய பேருக்கு கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அடுத்து என்ன பண்ணிருப்பாரு, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தை பாக்கியத்தை தடை பண்றது, இது எல்லாமே நிறைய பேருக்கு நிறைய தடையை கொடுத்திருப்பாரு. அடுத்து மனைவி ஸ்தானத்துல கை வச்சிருப்பாரு, மனைவியோட உடல்ல பிரச்சனை. ஏன்னா கர்மஸ்தானத்தை எங்க இருந்து பார்த்தாரா எங்க எல்லாமே பாதிப்புங்க. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை எல்லாமே பாருங்க. ஒரு மந்தமா இருக்கு. ஏன் திடீர்னு எதிர்பாராத கண்டத்தை கூட வந்து காட்டியிருப்பாரு நிறைய பேருக்கு. உடல் உபாதை, ஏன்னா அஷ்டம சனி நடந்திருக்கா, அஷ்டம சனி இந்த குருவும் குருவும் சனி ஜாதகத்துல சரியா மட்டும் இல்லைன்னா கடுமையான தாக்கத்தை சந்திச்சிருப்பாங்க. இனிமே இருக்காது, கடுமையான பாதிப்பு உங்களுக்கு கிடையாது. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் ஜாக்பட், லாபம், லாப குரு இங்கதான் பார்க்கணும். இவர் யாரு உங்களுக்கு? லாப குரு, லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு.
ராசிநாதன் அதாவது சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஏழாம் இடமான மகர ராசியிலிருந்து உங்களுடைய சொந்த வீட்டையே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். அப்ப அவர் பாக்குறாரு அப்படின்னா அந்த ஒன்பதாம் இடத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்தை உங்களுக்காக ஏழாம் இடம் மகர ராசி, அந்த ஏழாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு குரு பகவான். அப்போ ஒன்பதாம் பார்வையா பார்க்கும்போது அப்பாவினுடைய சொத்துக்கள், அப்பா வழியில வரக்கூடிய பண வரவுகள், பங்கு பிரிச்சு அப்பா வந்து இந்தப்பா உனக்கு அப்படி உனக்கு உனக்கு அப்படி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாம் இருந்த ஒரு விஷயங்கள், நீங்க குடுக்கல் வாங்கல் பண்ணி பண வரவு செலவுகள் பண்ணுன இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடணுங்கிறது கணக்கு. குருவினுடைய பார்வை பட்டுட்டாலே ஒரு நல்ல கெட்ட விஷயம் கூட அதுவே சுபமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகளா அமையும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்வையிடுறதுனால அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் கண்டிப்பா இருக்கும். அப்பாவினுடைய சொத்துக்கள் கண்டிப்பா கிடைக்கும்.
நான் அப்பா விட்டு சண்டை போட்டு வந்துட்டேன், அப்பா விட்டு வெளியில வந்துட்டேன், அம்மா விட்டு வெளியில வந்துட்டேன், எனக்கு கிடைக்குமா, இன்னைக்கு நான் கஷ்ட சூழ்நிலையில இருக்கேன், எனக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நிறைய பேர் அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கைகூடும். அப்போ அவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்புகள் வந்து ஒரு பொன்னான ஒரு வாய்ப்புகளா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
கூட்டு தொழில்கள் சிறப்படையக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, கூட்டாளிகள், நண்பர்கள் அவங்களோட ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, அவங்களோட ஒத்துழைப்பும் பாராட்டுக்களும் அதிகமா கிடைக்கக்கூடிய அமைப்பு. அவங்களோட சேர்ந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்கள் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி நிறைய பேசக்கூடிய ஒரு தன்மை, போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, இடம் விட்டு இடம் மாறுறதால பாத்தீங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருமானம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா நடக்க போகுது. பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா அமைய போகுது. உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்க போகுது. நிறைய பேர் உங்களை நீங்கள் பாராட்டக்கூடிய வகையில உங்களை பாராட்டுற அமைப்பு அப்படிங்கிறது இங்க நடக்க போகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா கடகராசிக்கு குரு பெயர்ச்சியாலும் குருவோட சுப பார்வையால் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அற்புதமான நிகழ்வுகள் ஈடேறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. பாத்தீங்க அப்படின்னா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க கடகராசி அன்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதற்கான விஷயங்கள் குரு பார்வையால பாத்தீங்கன்னா ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லணும். நீண்ட நாளா திருமணம் நடந்துருச்சு, ஒரு தகராறா இருக்கு, குடும்ப பிரிவினை இருக்கு அப்படின்னா இந்த காலத்துல ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், மகிழக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நடக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய தன்மை, வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்துல நடத்தி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க.
இடம் மாறுறதுன்றாலே கடகராசிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துல போங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா நண்டு இல்லையா, அப்படியே ஒரே இடத்துல இருக்கும். அது எப்ப போறதுன்னே தெரியாது. இல்லை நிற்கும், ஒரு செவத்துல எப்ப ஏறுதுன்னு தெரியாது, எப்ப போகுதுன்னு தெரியாது. அப்படியே அமைதியா இருக்கும், இருக்கிற இடமே தெரியாது. ஆனா காரியத்தை சாதிச்சுட்டு போயிடுவாங்க. அதே போல இந்த கடகராசி அன்பர்கள் ஆண்களுக்கு நல்ல ஒரு யோக பலனை குரு பகவான் கொடுக்க போகிறார். ஏனால் உச்ச வீடான கடகத்திலே குரு பகவான் பதினொன்றாம் பார்வையாக பார்க்கிறது மிகவும் யோக பலன். அதே போல இரண்டாம் பார்வையாக உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே சூரிய பகவான், சூரிய பகவானை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். உங்க தொழில் நல்லா இருக்க போகிறது. இதுவரை உங்களுடைய தொழிலே இருந்து வந்த சில தடைகள், போட்டிகள்லாம் உங்களுக்கு விலகிடும். போட்டியே இருக்காது. போட்டினாலே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா போட்டி அல்வா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றது வந்து கடகராசி அன்பர்கள்லாம் அவங்களுக்கு வந்து சில தில்லான விஷயங்கள்லாம் ரொம்ப செய்வாங்க. தில்லான விஷயங்கள்லாம் செய்யறதுல கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல் பண்ணுவாங்க.
அப்ப குரு பதினொன்னுல இருந்தா எல்லாமே பதினொன்னா வந்து அமையும்.
எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே, தகவல் தொடர்பு சம்பந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து நான் கமிஷன் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், தங்க நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே டாப்பா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், இது எல்லாமே பாருங்க. அரசு அதிகாரி எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரான நேரம் பார்த்துக்கணும். கடகராசிக்கு பயங்கரமா இருக்கும். அஷ்டம சனி வந்தாலும் இது கோடியில கொட்டி கொடுத்துரும் பாத்துங்க. திசா புத்தி ஜாதகம் நல்லா இருக்கணும், நல்லா பாத்துங்க. பிறப்பு ஜாதகம் நான் தான் சொல்றேன்ல, இதை யாருமே இந்த பலன் எடுத்துக்காதீங்க, பொது பலன் எடுங்க. திசாபதி கரெக்டா மூவ் பண்ணி வந்துச்சுன்னா இப்ப சூப்பரா அடிக்கலாம், சொல்லி வச்சு அடிக்கலாம். வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு வந்துடும். எப்ப அவர் மிருகசீரத்துல உள்ள இறங்குறாரோ வீடோ இடமோ போய் வாங்கிருவீங்க நீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண பேச்சு எடுத்தோடனே திருமணம் தான் எனக்கு. திருமணம் கணவன் மனைவி சந்தோஷமா சுகபோகமா இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிடும். ரெண்டாவது திருமணம் சூப்பரா முடியும். ஏன்னா ரெண்டாவது திருமணத்துல போய் குரு உட்காந்துருக்காரு. ரெண்டாவதுல முதல்ல எல்லாத்துக்கும் பாருங்க, திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நோக்கி போக போறீங்க. லைஃப்ல செட்டில் ஆவீங்க, நல்ல ஒரு செட்டில் கொடுத்துருவாரு. அடுத்து ஆயில் சம்மந்த ஒரு உடல் பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் பாருங்க, உங்களுக்கு லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் கிடைச்சிரும்.
இந்த கடக ராசியாவே இருந்தாலும் மூன்று நட்சத்திரத்துக்கு வந்து மூணு மூணு நட்சத்திரத்திலையும் இருப்பாங்க ஆள். ஆனா ராசி கடகராசி, மூணு நட்சத்திரமும் வெவ்வேறு குணங்களை கொண்டுதான் கண்டிப்பா இருக்கும். புனர்பூசம் அப்படிங்கிறது குருவுடைய நட்சத்திரம். அப்ப அவங்க கொஞ்சம் சாதுவா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அப்ப குரு பகவான் உங்களுக்காக பதினோராம் இடத்துல வரும்போது உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டம். வேலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். வெளியில போறது, வெளியூர்ல போய் சம்பாதிக்கிறது, திருமணங்கள், இரண்டாம் திருமணங்கள், பேங்க்ல வரவு செலவு, ஒரு தொழில் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு கைகூடி வரணும். இந்த விஷயம்தான் குறிப்பிட்டு அப்படின்னு இல்லை, உன்னுடைய ஜாதகத்துல என்ன பலன் இருக்கோ, அதாவது லக்னாதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிமை வேலை தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்துச்சு அப்படின்னா அவர் அதை தான் பார்க்கணும். அது மூலியமா தான் அவருக்கு உயர்வு. ஒரு ஓனராவோ முதலாளியாவோ ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவர் அப்படியே டவுன் ஆயிடுவார். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில கடன், ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஆக வாய்ப்பு உண்டு.
கடகராசியை பொறுத்தளவுல ஐந்து ஏழு பார்வை, இன்னொன்னு உங்களோட ஆஹ் ஏழாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க தொழில் மூலமா மிகப்பெரிய ஒரு லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே பாத்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலும் பல வழியில வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆதாயம் சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வகையில என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகளால பெரும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்பாவோட நிலம், பூர்வீக சொத்து நிலங்கள் வந்து நிலத்தின் மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடியது. பிற மதத்தினரால உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிற மதத்தினரால உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான யோகங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது.
தீயினால் சுட்டபுண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு என்று திருவள்ளுவருடைய குரலுக்கேற்ப நீங்க அதை கவனமா எடுத்துக்கிறணும். கோவப்படக்கூடாது, யார்கிட்டையும் எதையும் பேசிடக்கூடாது, கவனமா இருக்கணும். அதே போல அந்த அந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தளவுல நீட் தேர்வு எழுதி பரீட்சை எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எல்லோருமே தேர்ச்சி பெற்றுவீங்க. நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நல்லா எழுதினவங்களுக்கு பாஸ் மார்க் வாங்கிடுவீங்க. நீட் தேர்வுல நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அதே போல இந்த இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மார்க் கிடைக்கும். இந்த கலைத்துறை கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்னு சொல்லலாம். லாபகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். புத்திரபாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக புத்திரபாக்கியம் வரும். ஏனென்றால் அவங்க ராசியில இருந்து ஏழாம் பார்வையாக இந்த தனுசை பார்க்கிறார். ஏழாம் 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 பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். மகரத்தை வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக ஏற்பட போகிறது. அதே போல மூணாம் இடத்தை மீனத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு சில சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் நிச்சயமா நிச்சயமாக நடக்கும். நீங்க கவனமா எடுத்துக்கிறணும். எந்த விஷயத்திலுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்கணும். பணத்தை வந்து எந்த நேரமும் யாருக்கிட்டையும் நம்பி கொடுத்துடக்கூடாது. இந்த சூரிட்டி கையெழுத்து போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. அதை கவனமா கையெழுத்து போடணும். அதே போல இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்து மூன்று நட்சத்திரம் புனர்.